துரூஸ்களை ஒரு துருப்புச் சீட்டாக்கி சிரியாவில் தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல். முஸ்லிம்களுக்கு புனித வேதம் திருக்குரான் ஆகும். ஆனால் இவர்களுக்கு கிதாபுல் ஹிக்மா, ஞான நூல் என்ற பெயரில் தனி நூல் இருக்கின்றது. இது பல அத்தியாயங்களின் தொகுப்பாகும். அரபி மொழி கலாச்சார ரீதியில் இவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு நெருங்கியிருந்தாலும் இவர்களை இஸ்லாமிய சமுதாயம் முஸ்லிம்களாக ஏற்றுக்கொள்வதில்லை. காரணம் இவர்களது கொள்கையே இவர்களை இஸ்லாத்தை விட்டு தூர விலக்கி வைத்து விடுகின்றது. இதுதான் துரூஸ்கள் பற்றிய சுருக்க வரலாறு. இம்மாதம் 4ஆம் தேதியன்று ஆங்கில இந்து நாளேட்டில் இஸ்ரேலுக்கும் இஸ்லாமியவாதிகளுக்கும் இடையில் மாட்டியிருக்கும் துரூஸ்கள் என்ற தலைப்பில் இதழியாளர் ஸ்டான்லி ஜோனி ஓர் ஆக்கத்தை எழுதியிருந்தார். அதில் துரூஸ்கள் பற்றி அல் அஹ்லுல் குல்லியி வரை தரவுகளை விரிவாக பதிவு செய்திருந்தார். சுமார் 1 மில்லியன் துரூஸ்கள் இன்று சிரியா, லெபனான், ஜோர்டான் மற்றும் இஸ்ரேல் முழுவதும் பரவி கிடக்கின்றனர். சிரியா வசமிருந்த கோலான் குன்றுகள் பகுதிகளை இஸ்ரேல் 1967இல் ஆக்கிரமித்தது. 1981இல் அதில் பெரும்பகுதியை தன் நாட்டுடன் இணைத்து கொண்டது. இந்த பகுதிகளில் வசிக்கும் துரூஸ்களின் எண்ணிக்கை 25,000 ஆகும். அவர்களில் 25% பேர்கள் இஸ்ரேலின் குடியுரிமை பெற்றவர்கள் என்று கருதப்படுகின்றது. இஸ்ரேலில் 1,50,000 பேர்கள் வசிக்கின்றனர். இந்த சூழலில் கடந்த டிசம்பர் மாதம் சிரியாவில் பஷார் அல் அசத் ஆட்சி கவிழ்ந்தது. ஹயாத் தஹ்ரீர் அஷ்-ஷாம் ஆட்சியை பிடித்தது. இந்த சமயத்தில் துரூஸ்கள் தங்கள் மத அரசியல் அடிப்படையிலான உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று குரல் எழுப்பினர். ஆட்சியாளர்கள் சிறுபான்மை துரூஸ்களின் உரிமைகள் பாதிக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தனர். அண்மையில் சிரியாவின் தலைநகரான டாமாஸ்கஸின் தெற்கு புறநகர் பகுதியில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துரூஸ்களின் மதகுரு விமர்சனம் செய்து ஆடியோ கிளிப் வெளியானது. அண்மையில் சிரியாவின் தலைநகரான டாமாஸ்கஸின் தெற்கு புறநகர் பகுதியில் இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துரூஸ்களின் மதகுரு விமர்சனம் செய்த ஆடியோ கிளிப் வெளியானது. இதை அடுத்து சுன்னத் வல் ஜமாத்தினர் துரூஸ்களை தாக்க ஆரம்பித்தனர். பதிலுக்கு ஆயுதமேந்திய துரூஸ்களும் தாக்கினர். மோதல் வெடித்தது. தான் அவ்வாறு எதுவும் பேசவில்லை என்று மதகுரு மறுத்தும் மோதல் நிற்கவில்லை. கலவரம் கட்டுக்கடங்காமல் ஆனது. இது ஓர் இன அழிப்பு நடவடிக்கை என்று துரூஸ்களின் தலைவர் சைக் ஹிக்மத் அல் ஹிஜ்ரி தனது கண்டனத்தை தெரிவித்தார்.
இந்த தருணத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அரசு ஆதரவு படைகளுக்கு எதிராக இரத்தவெறி பிடித்த இஸ்ரேல் மத்திய சிரியாவில் பல கட்ட வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இதுவரைக்கும் இஸ்ரேல் பாலஸ்தீனில் 50,000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்று குவித்திருக்கின்றது. கொல்லப்பட்டவர்களின் அதிகமானோர் பெண்களும் குழந்தைகளும் ஆவார். இப்போது அது சிரியாவில் தாக்குதல் நடத்துவதின் மூலம் தன்னை துரூஸ்களின் தனிப்பெரும் காவலன் என்று நிலைநிறுத்த முயல்கின்றது. இஸ்லாமியர், இஸ்ரேல் இவ்விருவர்களின் தாங்கள் யாரை தேர்வு செய்வது என்ற நெருக்கடியான தேர்வில் துரூஸ்கள் இஸ்ரேல் பக்கமே சாய்ந்து நிற்கின்றனர். இதுதான் ஸ்டான்லி ஜோனி இந்த ஆக்கத்தில் சொல்ல வருகின்ற செய்தியாகும். ஆம், இதழியாளர் ஸ்டான்லி ஜோனி குறிப்பிடுவது போல் இஸ்ரேல் தன்னை துரூஸ்களின் பாதுகாவலனாக நிலைநிறுத்த முயல்கின்றது. நாம் இதில் கூடுதலாக பார்க்க வேண்டிய விஷயம், போர் வெறி கொண்ட இஸ்ரேல் அகண்ட இஸ்ரேல் என்ற இலட்சியத்துடன் காய் நகர்த்துகின்றது என்பதுதான். சிரியாவில் பஷார் அல் அசத் ஆட்சி கவிழ்ந்த பிறகு அங்கு தனது காலை பதித்தது. அது சதித்திட்டம் தீட்டுகின்றது. சிரியா ஓர் எண்ணெய் வளமிக்க நாடு. அதனால் கொலைகார இஸ்ரேல் அதில் தன்னை நிலைநிறுத்த என்ன விலை கொடுக்கவும் தயாராக உள்ளது. அண்மையில் நெதன்யாகு தலைமையிலான அமைச்சரவை ஒட்டுமொத்த காசாவையும் கையில் எடுக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றது. உலக நாடுகளின் எந்த எதிர்ப்புமின்றி தனது அராஜக வெறியாட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. காசா மக்களுக்கான உணவு, உயிர்காக்கும் அத்தியாவசிய மருந்துகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் எதுவும் உள்ளே நுழையாதவாறு தடுத்து நிறுத்தி ஒரு பக்கம் பட்டினியாலும் இன்னொரு பக்கம் வானிலிருந்து பொழியும் குண்டு மழையிலும் அழித்து வருகின்றது. இந்தியா பாகிஸ்தான் போரை ஒரு வார காலத்திற்குள் முடிவுக்கு கொண்டு வந்த டொனால்டு ட்ரம்ப் ஆண்டு கணக்கில் நடக்கும் பாலஸ்தீன் போரை தொடர தனது பகிரங்க ஆதரவை அளித்து வருகின்றார். இதற்கு காரணம் இஸ்ரேல் அமெரிக்காவின் செல்ல பிள்ளையும் மேற்காசியாவில் குடியமர்த்தப்பட்ட கள்ள பிள்ளையும் ஆகும். இந்த கொடுமையை எதிர்ப்பதில் உலகம் மயான அமைதியில் இருக்கின்றது. குறிப்பாக தன் சக இனம் வான்வழி குண்டுகள் மூலம் அழிக்கப்படுவதை வான வேடிக்கை போல் அருகில் இருக்கும் முஸ்லிம் அரபகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. இன்று பாலஸ்தீன், நாளை சிரியா, அடுத்த நாள் ஒட்டுமொத்த அரபகம் என்று இஸ்ரேல் தனது எல்லை பரப்பையெல்லாம் விரிக்கும் நாள் தூரத்தில் இல்லை. விழிக்குமா முஸ்லிம் அரபுலகம்? யூதர்களான அவர்கள் போர் நெருப்பை பற்ற வைக்கும் போதெல்லாம் அல்லாஹ் அதை அணைத்து விடுகிறான். அவர்கள் பூமியில் குழப்பம் செய்ய முனைகின்றனர். குழப்பவாதிகளை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல் குர்ஆன் 5:64 வசனம்.